வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மிக கடுமையான சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு தொடர்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 164 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ 1,64,900 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இரண்டே நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா 3100 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில வெள்ளியோட விலை காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 6000 7000 வரை வெள்ளியோட விலையானது அதிகப்படியாக சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது $65 மேலே ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில தெரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,272 சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 98,176 ரூபாவாக காணப்படுற விலை. அரை பவுன் 49,088 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை பார்த்தீங்கன்னா இந்த 24க்கு தங்கத்தோட விலையானது 880 ரூபாய் கடந்த இரண்டே வேலை நாட்களில் சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 4500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த வாரத்திலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,249 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 89,992, அதாவது 90,000க்கு கீழே வந்திருக்கு. இதே வேலை அரை பவுன் 44,996 ரூபாவாக இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 808 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு 1000 ரூபாயிலிருந்து 3500 4000 ரூபாய் வரை சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு.